உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்திருக்கிறது. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்திருக்கிறதுனா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளுடைய தலையெழுத்து மாறுமா? நம்ம வாழ்க்கையில் சாதிப்போமா? சம்பாதிப்போமா? நம்மளுக்கு திருமணம் நடக்குமா? நம்ம பையனை நல்லபடியா படிக்க வச்சிருவோமா? வெளிநாடு போகணுன்ட்டு இருக்கிறாப்புல நம்ம அனுப்பிச்சிருவோமா? இது மாதிரி ஆயிரத்தெட்டு கேள்விகளோடையும் அது எல்லாமே சாதிச்சிருவோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்ப வந்து ரிஷப ராசிக்கு நாம் இந்த பலனை பார்க்கிறோம். அப்ப இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்க நூறு பர்சன்ட் பேர். அந்த நூறு பர்சன்ட் பேர்ல ஃபர்ஸ்ட் முப்பது பர்சன்ட் பேர் ஆகப்பட்டது நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, எந்த குறையுமே இல்லை, நல்ல செல்வந்தரா, நல்ல செல்வாக்கா, ஆஸ்தி ஆடம்பரம் எல்லாம் குறையில்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து முப்பது பர்சன்ட் பேர் என்ன ஆகுறாங்கன்னா நடுத்தர வாழ்க்கை, கீழேயும் போக முடியாம மேலேயும் போக முடியாம நடுவுல சிக்கிட்டு நல்லா வாழ்றீங்களா, நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டா நல்லா இருக்கிறேன்னு தைரியமா அவங்க சொல்ல முடியாமல் ஒரு குழப்பமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பிசினஸ் பண்ணி நல்ல நிலைமைக்கு வர முடியல, ஒரு பிசினஸ் பண்ணி அதுல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல முடியல, ஒரு வேலைக்கு போயிட்டோம் அதுல நல்லா வா நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாம் எப்ப மாறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு வாழ்றாங்க. இன்னொரு சிலர் ஆகப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில எது செஞ்சாலும் சரி நான் நல்ல நிலைமைக்கு வரவே முடியல, தொழிலுக்கு போனேன் தொழில் சரியில்லை, அந்த தொழில் எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்காத தொழிலா இருந்தாலும் கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அங்கே வந்து பார்க்க போனா என்னால் ஸ்டாண்ட் பண்ண முடியல, ஒரு பிசினஸ் பண்ண லாஸ் ஆயிட்டேன், கஷ்டப்பட்டு ரொம்ப வருஷமா பணம் சேர்த்து வச்சு ஒரு பிசினஸ் பண்ணுனேன், அந்த பிசினஸும் லாஸ் ஆகி போச்சு, என்னால நல்ல நிலைமைக்கு வர முடியல. அப்ப வந்து நான் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முயற்சி பண்ணிக்க நான் வந்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வாழ்ந்திருந்தாலும் அங்கே நல்ல நிலைமைக்கு வர முடியல. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இப்ப வாழ்க்கையில இருக்கிறதா நான் சாகிறதா அப்படிங்கிற குழப்பத்துல ஒரு சிலர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து இவங்கள வந்து கண்டிப்பாக இந்த முப்பது பர்சன்ட் சொன்னேன் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ் நல்லா இருக்குது. இதுக்கு மேல வந்து அவங்க ஆசைப்படக்கூடிய ஸ்டேட்டஸை அடையணும். நான் சம்பாரிச்சு என் பையனுக்கு வச்சுட்டு இருக்கிறேன், என் பையனுக்கும் என் பேரனுக்கும் என் பேத்திக்கும் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு, அது போக எனக்கு பிஸ்னஸ்ல வந்து பார்க்க போனா நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்க இந்த வருஷத்தை வந்து பார்க்க போனா ஆரம்பிக்கிறாங்க.
இது எல்லாமே வந்து பார்க்க போனா அவங்களுக்கு சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த நடுத்தர வாழ்க்கை வாழ்றவங்களாகப்பட்டது உயரவும் இல்லை தாழ்வும் இல்லை. அப்ப வந்து பார்க்க போனா அவங்களுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கிறாங்க. இந்த குழப்பத்தை விட்டு தாண்டி நாம் நடுத்தர வாழ்க்கையை விட்டு தாண்டி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவோமா, நம்ம சம்பாரிச்சிருவோமா, சாதிச்சிருவோமா, நம்மளை பேர் நம்மளை பார்த்து நாலு பேர் பரவாயில்லன்னு சொல்லுவாங்களா, நம்மளை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நம்ம நல்லா வாழ்ந்துருவோமா அப்படின்னு எதிர்பார்ப்போட வாழ்றவங்க ஒரு சில பேர். இன்னொரு சிலர் ஆகப்பட்டது நான் வாழ்வதா சாவதா அப்படின்னு தெரியல அப்படின்ட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த வருஷம் பிறந்திருக்குது, நம்ம எப்படியாவது சாதிச்சிட மாட்டோமா, எப்படியாவது சம்பாதிக்க மாட்டோமா, எப்படியாவது இந்த பொசிஷன் மாறாதா, நம்மளுடைய தலையெழுத்து மாறாதா, நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் அவங்க இந்த வருஷத்தையே ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாருக்குமே இந்த கிரக அமைப்புகள் ஆகப்பட்டது எப்படி இருக்குது அதை பத்தி இப்ப நாம் பார்க்கலாம். இப்ப வந்து வருட பலன் நம்ம சொல்றோம்னா இந்த வருட பலன் வருட பலனுக்காகப்பட்டது வருடாந்திர கிரகங்களுடைய கிரகங்கள் தான் எடுத்துக்கணும். அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது ரிஷப ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது மே மாசம் பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கே வந்துடுறாங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து பார்க்க போனா பதினொன்னாம் இடத்துல ராகு பகவான். அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது இந்த வருஷம் பெயர்ச்சியாகி கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. கேது பகவான் ஆகப்பட்டது ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்க்க போனா சனி பகவான் ஆகப்பட்டது பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. இது வந்து வருடாந்திர கிரகங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்ப தனுசுல இருந்து மகரத்துக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆறாங்க. அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி அங்க உச்ச பலம் வாங்குறாங்க மகரத்துல. அதுக்கப்புறம் ஆகப்பட்டது சுக்கிர பகவானும் தனுசுல இருந்து பிப்ரவரி மாதம் பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வர்றாங்க. புதன் பகவானும் மகரத்துக்கு வர்றாங்க. சூரிய பகவான் ஏற்கனவே மகரத்தில் இருக்கிறாங்க. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்ச பலம் ஆகிறாங்க. உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி. அப்போ உச்ச பலம் பன்னெண்டாம் இடத்து அதிபதி உச்ச பலமானால் அந்த பன்னெண்டாம் இடமாகப்பட்டது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில குடும்பம் நல்லா இருக்கும், தாம்பத்தியம் நல்லா இருக்கும். ஒரு இடம் விட்டு இடம் மாறி போய் வாழ்க்கையில நீங்க செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தூர தேச பிரயாணங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த ஒன்றரை மாத காலங்கள். அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ஆப்பட்டது மகரத்துக்கு வர்றாங்க. மகரம் சனியுடைய வீடு. அப்ப வந்து அங்க சனியும் ஆட்சியா இருக்கிறாங்க கும்பத்துல. அப்ப அந்த சுக்கிர பகவானுக்கும் சனி பகவானுக்கும் அதிகமான நட்பு கிரகங்கள். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது மகரத்துக்கு வர்றதுனால அதுவும் ரிஷபராசிக்காரங்களுக்கு யோகம்.
இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து ராகு பகவான் ஆகப்பட்டது லக்னத்துக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது வாழ்க்கையில வந்து ரிஷபராசிக்காரங்க எந்த கடற்கோடியில் இருந்தாலும், நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும், வாழ்க்கையில வீழ்ந்து போனாலும், வீழ்ந்து போயிருந்தாலும் இந்த ராகு பெயர்ச்சி ஆகப்பட்டது கண்டிப்பா உங்களை தூக்கிவிடும். அப்ப இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல சிந்தனைகளை கொடுக்கும், யாரா இருந்தாலும் போட்டி போட வைக்கும், அவங்களை ஜெயிக்கணுங்கிற ஆசை வரும், இவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணுங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அது மட்டும் இல்ல, பல கோடிகள் சம்பாதிக்கணும், நாம சாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில் நல்ல பொசிஷனுக்கு வரணும், நம்மளை பார்த்து நாலு பேர் பெருமைப்படணும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்குதோ இல்லையோ, எந்த ரூபத்திலும் உங்களுக்கு எடுக்காது. அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது ரிஷப ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அள்ளி தரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறாங்க இல்லையோ, நீங்க வந்து பயந்துக்க வேண்டியதில்லை. நீங்க தைரியமாக இருக்கலாம், தன்னம்பிக்கையோடு இருக்கலாம். நீங்க வந்து பார்க்க போன எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய டைம் வந்தாச்சு. ரிஷபராசிக்காரங்களே, உங்களுடைய கஷ்டம் தீர்ந்துச்சு, உங்களுடைய கடன் தீர்ந்துச்சு, உங்க வாழ்க்கையில நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் வந்தாச்சு. இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அப்ப பத்துல வந்து பார்க்க போனா ஒரு பாம்பாவது இருக்கும்னு சொல்லுவாங்க, பத்துல வந்து பார்க்க போனா ஒரு பாவியாவது இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பத்துல வந்து பார்க்க போனா பாவியான சனி பகவான் ஆப்பட்டு இங்க இருக்கிறாங்கன்னா அந்த சனி பகவானால கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் கெட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அங்கு வந்து அந்த சனி பகவான் ஆட்சி. அந்த சனி பகவான் ஆப்பட்டது ரிஷபராசிக்காரங்களுக்கு நட்பு கிரகம். அப்ப அந்த நட்பு கிரகமாகப்பட்ட உங்களை எந்த ரூபத்திலையும் கெடுக்காது. நீங்க வாழ்க்கையில தோக்க மாட்டீங்க, நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள், ஜெயிப்பீங்க, நல்லா இருப்பீங்க. அப்ப ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு போயிருந்தாலும் இந்த பீரியட்ல நீங்கள் தலையெடுத்து தலை நிமிர்ந்து நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இடம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணங்கள் ஆகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்க்க போனா எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் அந்த குறைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். அப்ப அந்த குறை குறைகள் எல்லாம் நிவர்த்தி ஆயிட்டு எனக்கு நல்ல வாழ்க்கை வந்துருச்சு, நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து இப்ப மனதார நீங்க பேசக்கூடிய காலகட்டங்கள். இப்ப ரிஷபராசிக்காரங்கள் ஒரு கூட்டத்துல போனா கூட தனிப்பட்ட முறையே தெரிவிங்க. அந்த அளவுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய நேர காலங்களாகட்டும் உங்க மைண்ட்ல நல்ல ஃப்ரெஷ்னஸா இருக்கும்.
நல்ல திருப்தியா தெரிவிங்க. அடுத்தவங்க கண் பார்வையே வந்து பார்க்க போனா உங்க மேல படும். அந்த மாதிரி வந்து பார்க்க போனா அடுத்தவங்களுடைய திருஷ்டி, போட்டி, பொறாமை எல்லாமே உங்களுக்கு வரும். அதை எல்லாமே தாண்டி வாழ போறீங்க. நேயர்களே, நீங்க நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இல்லை, குறை எல்லாமே தீரப்போகுது. தைரியமா இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, ரிஷபராசிக்காரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் எதிர்பார்த்த தன்னுடைய லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய வருடமாகப்பட்டது இந்த வருடம் தான். நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.